2 திருமணம், 2 விவாகரத்து, இந்த மாதிரியா நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணீர் கதையை இப்போ மக்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற படம் மூலியமாக பிரபலமானவங்க தான் நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி. இவங்க விஜய் டிவியில் இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலை ராதிகா கேரக்டர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த சீரியல் மூலியமாக இல்லத்தரசிகள் மனசில் ரேஷ்மா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு தனியான இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில தான் ரேஷ்மா தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த கசப்பான அனுபவத்தை பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருக்கிறாங்க. சூரி, விஷ்ணு, விஷால் நடித்த வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா புஷ்பா அப்படிங்கிற ஒரு விவகாரமான கேரக்டரில் வந்துட்டு நடித்த ரேஷ்மாவுக்கு அந்த கதாபாத்திரம் நல்லாவே கை கொடுத்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறமா தான் யாருப்பா இந்த புஷ்பா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பலருமே இணையத்தில் தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு இந்த Vijay TV Bakyalakshmi serial Radhika character வந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா கதை போக போக வில்லியாக மாறிச்சு. இப்போது கோபியை மிரட்டு மிரட்டுன்னு இந்த சீரியலில் இவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர சீதாராமன் சீரியல்லையுமே வில்லியாக நடிச்சிட்டு வராங்க. மேலும் கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் 4லையுமே நடுவராக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் யூடியூப் சேனல் ஒன்றில் இவங்க கொடுத்த பேட்டியில் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்களை கண்ணீரோட பகிர்ந்திருக்கிறாங்க. அதில் முதல் திருமணம் என்னுடைய பெற்றோர் பார்த்து வச்ச திருமணம் தான். அவர் என்னை அடிமை போல நடத்துனதுனால அந்த திருமணம் தோல்வியடைந்துச்சு. இதை தொடர்ந்து நான் அவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அமெரிக்கா போனேன். அங்கே பாக்ஸர் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆனேன். திருமணமான புதுசில் நல்லவர் போல அவர் தெரிஞ்சார். அதுக்கப்புறமா தான் அவருக்கு பல பெண்களோட தொடர்பு இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. ஒரு முறை எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சண்டையில் அவர் என்னை அடிச்சிட்டாரு. அப்போது நான் 5 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு கடுமையான வயிற்று வலி வந்துச்சு. அப்போ யாருமே எனக்கு உதவ முன்வராததுனால நானே கார் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அதுக்கப்புறமா குழந்தை பிறந்துச்சு. கிட்டத்தட்ட 4 மாதம் இன்குபேட்டரில் இருந்தான். குழந்தை இறந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் துடிச்சு போனேன். கடவுள் என்னுடைய குழந்தைய எனக்கு மீட்டு கொடு. இப்போது அந்த குழந்தை தான் எனக்கு ஆறுதலாக இருக்கிறான். இதை தொடர்ந்து அவரை நான் விவாகரத்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறமா குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த போராட்டத்தை தனியாக என்னால் சமாளிக்க முடியலை. ஸோ அம்மா அப்பாவுக்காக அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்துட்டேன். மகன் பிறந்ததும் எனக்கு இரு முழுமையான வாழ்க்கையும் சவாலான வாழ்க்கையும் தனியாக இருந்துச்சு. அவனுக்காக பல ஹாஸ்பிட்டல்களை பார்த்து என்னுடைய பையனை நான் சரி செஞ்சேன். தினமும் அவனுக்கு ஃபிசியோதெரப்பி தரணும் அப்படிங்கிறதுனால எனக்கு பண தேவை இருந்துச்சு. 2-3 இடத்துல நான் வேலை பார்த்தேன். சாப்பிடக்கூட எனக்கு நேரமே இருக்காது. பல நாட்கள் காரில் உட்காந்து தான் சாப்பிடுவேன். அந்த நேரம் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். மகனை நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் அந்த நேரத்தில் எனக்கு இருந்துச்சு. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகை ரேஷ்மா வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்கிறாங்க. So anyway by God's grace இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷ்மா வந்துட்டு ஃபினான்ஷியலி ஒரு நல்ல நிலமையில இருக்கிறாங்க. அண்ட் இப்போது மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு அவங்க வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ்மே பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.